இருக்கிறாங்க ஏன்னா சிமோகால அந்த சகோதரியுடைய கணவரை கொள்றாங்க அந்த சகோதரி வந்து இன்னைக்கு பேட்டி என்ன கொடுத்துருக்காங்கன்னா கொண்டுட்டு அவங்க கேட்கறாங்க என் கணவரை கொன்னுட்ட என்னையும் கொன்று என் பையனையும் கொன்று எங்களையே உயிரோட விட்டு வைக்கிறேன் அதுக்கு அந்த தீவிரவாதி சொல்றேன் இல்லை மோடி போய் நான் கொன்னு சொன்னேன் அப்படின்னு அதே போல பேட்டி கொடுக்கக்கூடிய பல பேர் சொல்றாங்க லைனா நிக்க வச்சு இஸ்லாமிக் குரான் பெரிசு கேட்கிறாங்க சொல்லாதவங்கள மூணு புல்லட் தலையில் ஒன்னு காதில் அதெல்லாம் சொல்றாங்க சொல்றதை வச்சு நம்ம சொல்றோம் அதே நேரத்தில் இதில் நான் ஏற்கனவே சொன்னது போலங்கன்னா இதில் வந்து அவங்களை காப்பாற்ற வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள் தான் இந்த அட்டாக் நடந்த பிறகு அது மூன்று இது குதிரையில மட்டும்தான் போகணும் இந்த பகுதி அந்த பகுதியில் முதல் கட்ட சிகிச்சை உடனடியாக வந்தது இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க ஆனால் நாம் இதில் திரும்ப திரும்ப சொல்லுவது தீவிரவாதிகளுடைய மனநிலையை சொல்றோம் நமக்குள்ள நாம் இஸ்லாம் இந்து எல்லாம் சமம் தான் ஒன்றுதான் நமக்குள்ள வேற்றுமை இல்லை என்றாலும் நினைத்தாலும் கூட தீவிரவாதிகள் மதத்தின் அடிப்படையில் தானே தீவிரவாதம் செய்றாங்க அதை தான் நம்ம கண்டிக்கிறோம் அவன் நீ வருஷம் சொல்லுன்னு தானே கேட்குறான் அதை தான் நம்ம கண்டிக்கிறோம் அதனால் நிச்சயமாக தீவிரவாதத்தை தீவிரவாதமாக தான் பார்க்கறோம் அரசு இயந்திரங்கள் நிச்சயமாக இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு இரண்டு மூன்று நாட்களாக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அவர் வந்து காஷ்மீர் வந்து எங்களுடைய இன்டெகிரல் பார்ட் அப்படின்னு அவரு ஒன்று பேசியிருந்தாப்ல அதே மாதிரி நிறைய அந்த எல்லாம் வந்து குறிப்பாக நிறையா காஷ்மீர சாராதவங்கள்லாம் காஷ்மீருக்குள்ளே வந்து குடியுரிமை பெற்று இருக்கிறாங்க தவறான தகவலை பரப்புகிறாங்க பொய்யுரைகள் குறிப்பாக பாகிஸ்தான் ஆக்கிபடி காஷ்மீரில் இஸ்லாமாபாத்தில் கடந்த ஒரு வார காலமாகவே நிறைய ஸ்பீச்சஸ் பப்ளிக் ஸ்பீச்சஸ் அவர்களுக்கு இந்தியா வளர்வது பிடிக்கல அமைதியாக இருப்பது பிடிக்கல இந்தியாவில் முக்கியமான நேரத்தில் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி நான்கு நாள் பயணமாக வந்திருக்கிறாங்க இந்தியாவுடைய பிரதமர் சவுதி அரேபியாவுக்கு இரண்டு நாள் பயணமாக போகிறாங்க இது பிடிக்கல ஸோ நேரம் எடுத்து பண்ணணும் அதுவும் குறிப்பாக இன்னசென்ட் அதாவது ஒரு தீவிரவாதிக்கும் பாதுகாப்பு படைக்கும் சண்டை நடக்கத்தான் செய்யுது அது காலம் காலமாக பாதுகாப்பு படை பதிலடி கொடுக்குறாங்க ஆனால் முதல் முறையாக ரொம்ப நாள் கழிச்சு அப்பாவி மக்கள் என்று தெரிஞ்சே டூரிஸ்ட் இந்தியாவினுடைய பல பகுதியிலிருந்து வந்தவங்களும் ஒரு தீவிரவாதம் வந்து தாக்குறாங்கன்னா அது யார் ஏற்றுக்கொள்வார்கள் யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க இல்லைன்னா சித்தாந்தம் இருக்குன்னா ஜீரோ சித்தாந்தம் கொலை செய்வது மட்டுமே சித்தாந்தமாக வைத்து கொண்டு வந்து இருபத்தாறு பேர்த்த கொண்டுருக்கிறாங்க அதனால் இதில் என்ன வஃப் அதில் என்ன சித்தாந்தம் இருக்குன்னா ஒரு சித்தாந்தம் இல்லை அப்பாவியை கொல்லணும் அதன் மூலமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லணும் இதை மட்டுமே முழுநேர வேலையாக வைத்திருக்கக்கூடிய தீவிரவாதம் வேறறுக்கப்பட வேண்டும் நிச்சயமாக நடக்கும் என்கிற நம்பிக்கை இருக்குது